Needamangalam K R K Janakiraman அவங்க பனையோட அருமை பெருமைலாம் தெரிஞ்சுக்கிட்டு அதுக்காக ஒரு அமைப்பே உருவாக்கி இருக்கிறாங்களாமே.
இப்ப தெரிஞ்சுக்க முடியுதா பூங்கொடி, பனையோட உண்மையான மகத்துவம் என்னன்னு?
அக்கா, உண்மையாவே கேட்க கேட்க ரொம்ப வியப்பாவே இருக்குது.
இருக்காதா பின்ன? ஏன்னா அது நமக்கு செய்யறது நன்மையை மட்டும்தான்.
அக்கா, இவங்களோட நோக்கமே அடுத்தடுத்த தலைமுறைக்கு பனைமரத்தோட முக்கியத்துவத்தை தெரியப்படுத்துறது தானேக்கா.
சரி சரி பூங்கொடி, இந்த தலைமுறையில இருக்கிற நீ நிறைய தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. அடுத்த பகுதியும் கேட்டுப்போமா? சிறு வயதெல்லாம் கிராமப்புறங்கள்ல எங்க கட்டும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பனை மரங்கள்ல தான் கட்டும். அது பார்க்கும் போதே நமக்கு வந்து அவ்வளவு அழகு கொட்டும் அதுல. ஆனா இன்னைக்கு வந்து பனை மரங்களே காண கிடைக்காத போது இந்த தூக்கணாங்குருவி கூடுகள்லாம் நமக்கு இன்னைக்கு காண கிடைக்காத ஒரு விஷயமாவே போயிடுச்சு. இது குறித்து உங்களுடைய பார்வை எப்படிப்பட்டதா இருக்கு?
அதாவது பல வகையில பல்லுயிர் பெருக்கத்துக்கு உகந்த மரம் பனை மரம்.
ம்
அப்படி பார்க்கும்போது அந்த பனை மரத்தை சுத்தி எல்லா உயிரினங்களும் வரும். ஒரு இடத்துல இருந்து விதையை கொண்டு வந்து அங்க பறவைகள் அங்க பரப்புது. அதே போல தன்னுடைய வாழ்விடமாக இனப்பெருக்கத்துக்காக அந்த பனை மரத்தை தேர்வு செய்யுது. அதுல இருந்து அதை கூடு கட்டி அந்த குஞ்சுகளை பொறுக்குது. பாதுகாப்பான மரம் பனை மரத்தை தேர்வு செய்யுது.
ம்
அந்த கூடு வந்து எந்த விதமான அச்சுறுத்தலும் இல்லாமல் அந்த பறவைகள் வாழ்வதற்கு அந்த இடத்தை தேர்வு செய்யுது.
ம்
காரணம் வந்து அந்த பனை மட்டையினுடைய ஓலையினுடைய அழுத்தம் தன்மை. வேற எந்த பாம்போ வேற எந்த இதுவும் அதுக்குள்ளார வந்தாலும் வழுக்கி விழுந்து விடும். அந்த முனையில அப்படிதான் வச்சிருக்காங்க அந்த.
ம் ம்
அதே போல அந்த நாரை வந்து அந்த குருவி வந்து அழுத்தமான நார்ல தான் கட்டும். பார்க்கவே அவ்வளவு அழகா இருக்கும். அந்த கூடு கரைச்சு அது பறந்து போனதுக்கு அப்புறம் அந்த கூடு கீழே விழுந்துச்சுன்னா அதை எடுத்து பார்த்தோம்னு சொன்னா நமக்கு என்ன பொறியாளர்கள், அதுக்கு எந்த பொறியாளர் கற்றுக் கொடுத்தாலே தெரியாது, அப்படி இருக்கும்.
நிச்சயம் தூக்கணாங்குருவி அப்படிதான் சொல்லுவாங்க.
அவ்வளவு சிறப்பா.
அது வந்து மிகச்சிறந்த பொறியாளர் அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளவு வந்து கைவண்ணத்தோட அது வந்து தன் அழகால அது கட்டி முடிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுவே வந்து இந்த மரம் தான் எனக்கு சிறப்பான இடம் அப்படின்னு தேர்ந்தெடுத்துதான் அந்த மரத்தையே கட்டுது.
வலிமையின் ஓர் புதிய அத்தியாயம். அக்னி ஃபைவ் பிப்டி டி கம்பிகள். அக்னிக்கு நிகர் அக்னிதான்.